அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 exam எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் 30 வினாக்கள் கேட்பாங்க, 50 மதிப்பெண்கள். முதல் 20 வினாக்களுக்கும் ஒரு வினாவிற்கு 2 மதிப்பெண்கள் வீதம் 40 மதிப்பெண்கள். கடைசி 10 வினாக்களுக்கு வந்து ஒரு வினாவிற்கு ஒரு மதிப்பெண்கள் வீதம் 10 மதிப்பெண்கள், மொத்தமாக 50 மதிப்பெண்கள். 50க்கு நம்ம மினிமம் 20 மார்க் எடுத்தால் மட்டும்தான் பார்ட் பிக்கான நமக்கு ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. எல்லாருக்குமே தெரிந்தது தான். நம்ம சேனலில் டிஆர்பியால் நடத்தப்பட்ட அனைத்து தேர்வுகளும் எப்போ வந்து நமக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்னு ஒன்று கொண்டு வந்தாங்களோ அதன் பிறகு டிஆர்பியால் நடத்தப்பட்ட அனைத்து தேர்வுகளிலிருந்தும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இன்க்ளூடிங் டிஆர்பி அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாமில் கேட்டது கூட நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நமக்கு வந்து பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா PGTRB 2025 Tamil eligible test அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்றோம். தேவை உள்ளவங்க அந்த பிளேலிஸ்ட்டில் இது வரைக்கும் டிஆர்பியால் நடத்தப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் வந்து தேவை உள்ளவங்க அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போன்று நம்ம நேற்று தினம் கூட ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தோம். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து 30 MCQ. ஆனால் அதில் வந்து நமக்கு வந்து ஃபாண்ட் சைஸ் வந்து ரொம்ப மினிமமாக இருந்தது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 30 வினாக்கள் டிஆர்பி பேட்டர்னில் உங்களுக்கு வந்து லிங்க் வந்து இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு வந்து 30 வினாக்கள் வரும். நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு வந்து டைம் வந்து நீங்களே பார்த்துக்குங்க. எவ்வளோ நேரத்துக்குள்ளார நம்ம வந்து விடையளிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் முடிஞ்சால் ஷேர் பண்ணி கூட நீங்கள் ஒரு பேப்பரில் நம்பர் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் ஷேர் பண்ணி கூட பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து சுய மதிப்பீட்டு தேர்வு இதுக்கு அதுக்கு தான் அப்படி வச்சேன். செல்ஃப் எவாலுவேஷன் டெஸ்ட்டு தான் இந்த டெஸ்ட்டுக்கான பேர். உங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம் பேட்டர்னில் தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கூகுள் லிங்க் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாமே டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்து 50க்கு எவ்வளோ மார்க் வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நீங்கள் ஜஸ்ட் வந்து ஒரு பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு 30 வினாக்களுக்கும் விடையளிச்சுட்டு சப்மிட் கொடுங்க. உங்கள் ரெஸ்பான்ஸ் வியூ ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பெண்கள் 50க்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு ஷோ ஆகிடும். நீங்கள் யாருமே கமெண்ட்டில் வந்து உங்களுடைய மார்க்கை வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஆனால் அது உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உதவியாக இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரியப்படுத்தலாம். நிறை குறைகள் ரெண்டுமே வந்து தெரியப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து சரி செய்து கொள்வதற்கு எனக்கு அது வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா பார்ட் ஏவில் நம்ம எந்த அளவுக்கு நேரத்தை குறைத்து கொள்கின்றோமோ குறைத்து கொள்ளணும். அதே போல் மார்க்கும் அதிகமாக நம்ம வந்து எலிஜிபிலிட்டி மார்க்கை விட அதிகமாக எடுக்கணும். அதுக்கு உரிய ப்ராக்டிஸ் இருந்தாலே நம்ம ஈஸியாக எல்லாராலுமே எலிஜிபிலிட்டி மார்க் வந்து எடுக்க முடியும். இப்போ நம்ம நேரத்தை வந்து இந்த அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே முடிச்சிட்டோம்னா பார்ட் பிக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும். அப்போ OMR sheet அப்படிங்கிறதால மிக கவனமாக தான் எல்லாருமே இருக்கணும். அதனால் இந்த டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி உதவியாக இருந்ததா இல்லையா உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நிச்சயமாக எனக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம மோட்டிவேஷன் வீடியோ வந்து தொடர்ந்து கொடுக்குறோம். இப்போ எல்லாருமே டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கிளிக் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் சும்மா, ஏன்னா உங்களுடைய எத்தனை பேர் அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்து எனக்கு வேணும். அதனால் டிக் பண்ணிவிட்டு 30 வினாக்களுக்கும் விடையளிங்க. நம்ம மொதல் 20 வந்து 2 மார்க்கு தான், கடைசி 10 வந்து 1 மார்க்கு தான். அப்படி தான் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதனால் நீங்கள் சப்மிட் பண்ணி 50க்கு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதும் அதில் ஷோ ஆகிடும். எவ்வளோ நேரங்கள் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது நோட் பண்ணி நீங்களே பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம ஆன்லைனில் உங்களுக்கு தேர்வு கிடையாது, OMR அடிப்படையில் தான் அப்படிங்கிறதால நீங்களாவே நம்பர் போட்டு கூட ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படியோ அதை மாதிரி நீங்கள் வந்து செய்து பார்த்து விட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து ரிப்ளை கொடுங்க. கண்டிப்பாக நான் அந்த கமெண்ட்டில் வந்து நிச்சயமாக நான் பார்த்து அதில் என்னுடைய குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக அதை சரி செய்து கொள்கின்றேன். நிறைகள் இருந்தாலும் அதை நான் மேலும் பயன்படுத்திக் கொள்வதற்கு எனக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.